வணக்கம், இது ராஜ்யம். ட்ரோடின்ஸ்கி நகரத்தில் சங்கடம் தரும் போரின் வாசம் வீசுகின்றது. அந்த சங்கடமான வாசம் எங்கிருந்து வருகின்றது என்பதை நகரத்திற்குள் நுழைந்த சில நிமிடங்களில் தெரிந்து கொள்ள முயன்றோம். அதில் இருநூற்று ஐம்பது கிலோ எடையுள்ள கிளைட் குண்டு ஒன்று நகரத்தின் பிரதான நிர்வாக கட்டடத்தை சிதைத்ததுடன் மூன்று குடியிருப்பு வளாகங்களையும் இடித்துவிட்டது. குண்டுவீச்சு நடைபெற்ற அடுத்த நாள் நாங்கள் அங்கு சென்றிருந்தோம். இடிபாடுகளின் சில பகுதிகளிலிருந்து இன்னும் புகை வெளிவந்து கொண்டிருக்கின்றது. நகரின் எல்லா புறங்களில் பீரங்கி தாக்குதல்களின் சத்தத்தையும் துப்பாக்கிச்சூடு சத்தத்தையும் கேட்க முடிகின்றது. அது யுக்ரைனிய வீரர்கள் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் சத்தம். போரின் பிடியில் உள்ள போக்ரோவ்ஸ்க் நகரிலிருந்து வடக்கே சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ட்ரோடின்ஸ்கி நகரம். தெற்கிலிருந்து போக்ரோவ்ஸ்க் நகரத்தை கைப்பற்ற கடந்த ஆண்டு இலையுதிர் காலத்திலிருந்து ரஷ்யா முயற்சித்து வருகிறது. ஆனால் உக்ரைனிய படைகள் ரஷ்ய வீரர்கள் உள்ளே நுழைவதை தடுத்து வருகின்றன. எனவே தனது போர் திட்டத்தை மாற்றிக்கொண்ட ரஷ்யா நகரத்தை சுற்றி வளைத்து செல்வதற்கு பதிலாக நகருக்கான பொருட்களை விநியோகிக்க வழிகளை துண்டித்து விட்டது. கடந்த இரு வாரங்களாக உக்ரைனில் போர் நிறுத்த உடன்பாட்டை எட்ட மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்ததால் ரஷ்யா தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. ஜனவரி மாதத்திலிருந்து தனது போராட்டத்தில் மிக முக்கியமான கட்டத்திற்கு நகர்ந்துள்ளது ரஷ்யா. ட்ரோடின்ஸ்கியில் அதற்கான ஆதாரங்களை எங்களால் பார்க்க முடிந்தது. நாங்கள் நகரத்திற்கு வந்த சில நிமிடங்களிலேயே எங்களுக்கு மேலே ரஷ்யா ட்ரோன் சத்தம் கேட்டது. அருகில் இருந்த பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடினோம். ஒரு மரம் தான் அந்த பாதுகாப்பான இடம். ட்ரோன் எங்களை பார்க்க முடியாதபடி நாங்கள் மரத்தையொட்டி நின்று கொண்டோம். சற்று நேரத்தில் மிகப்பெரிய வெடிச்சத்தம் கேட்டது. அது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் இரண்டாவது ட்ரோனின் தாக்குதல். மேலே வட்டமிட்டு கொண்டே இருக்கும் ட்ரோன் இந்த போரின் மிக கொடிய ஆயுதமாக மாறியதன் எதிரொலியாக பயங்கரமான சத்தத்தை கேட்டோம். அந்த சத்தம் சகித்து கொள்ள முடியாத அளவில் மாறிய போது நூறு அடி தொலைவில் யாருமே இல்லாத ஒரு கட்டடத்திற்கு சென்று மறைந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அங்கு சென்று நாங்கள் மறைந்து கொண்டோம். ஆனால் அங்கும் ட்ரோன் சத்தம் கேட்டது. மரத்திலிருந்து நாங்கள் கட்டடத்திற்கு சென்றதை கண்ட பிறகு அந்த ட்ரோன் திரும்பியிருக்கலாம். ட்ரோடின்ஸ்கே மீது ரஷ்யா ட்ரோன்களை தாக்குதல் நடத்துவது என்பது போக்ரோவ்ஸ் நகருக்கு தெற்கே உள்ள ரஷ்ய நிலைகளை விட மிக நெருக்கமான நிலைகளிலிருந்து தாக்குதல்களை தொடுக்கப்படுவதற்கான சான்றாகும். போக்ரோவ்ஸ்கின் கிழக்கிலிருந்து செல்லும் ஒரு முக்கிய சாலையில் புதிதாக கையகப்படுத்திய உக்ரைனிய பகுதியிலிருந்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கலாம். நாங்கள் மறைவிடத்திற்கு வந்த அரை மணி நேரத்திற்கு பிறகு ட்ரோன் சத்தம் நின்றது. பிறகு மரங்களின் கீழ் மறைவாக நிறுத்தப்பட்டிருந்த எங்கள் காரை நோக்கி ஓடினோம். ட்ரோடின்ஸ்கேவை விட்டு வேகமாக வெளியேறிவிட்டோம். நெடுஞ்சாலையின் ஓரத்தில் புகை மூட்டத்தை பார்க்க முடிந்தது. அதேபோல ஏதோ எரிந்து கொண்டிருப்பதையும் கண்டோம். அது சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோனாக இருக்கலாம். அங்கிருந்து தொலைவில் உள்ள பிளிட்ஸ்கேவுக்கு சென்றோம். இரவு முழுவதும் நடைபெற்ற ஏவுகணை தாக்குதலால் வரிசையாக இருந்த வீடுகள் அழிக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. ஸ்விட்லானாவின் வீடும் சேதமடைந்த வீடுகளில் ஒன்று. நிலைமை மேலும் மேலும் மோசமாகி வருகின்றது. இதற்கு முன்னதாக தொலைதூரத்தில் வெடிச்சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. ஆனால் இப்போது எங்கள் நகரம் குறிவைக்கப்படுகின்றது. நாங்களே அதை அனுபவிக்கின்றோம் என்று அறுபத்தோரு வயதான ஸ்விட்லானா கூறுகின்றார். தனது வீட்டின் இடிபாடுகளிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டிருந்த அவர் தாக்குதல் நடந்தபோது வீட்டில் இல்லை. நகரத்தின் மையப்பகுதிக்கு சென்றால் அங்கு பெருமளவிலான அழிவை பார்க்கலாம். பேக்கரி மற்றும் விலங்கு காட்சி சாலையும் அழிக்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறியிருக்கின்றார். ட்ரோன்கள் வர முடியாத தொலைவில் உள்ள பாதுகாப்பான ஓரிடத்தில் ஐந்தாவது தாக்குதல் படைப்பிரிவின் பீரங்கி பிரிவு வீரர்களை சந்தித்தோம். ரஷ்ய தாக்குதல்களின் தீவிரம் அதிகரிப்பதை உங்களால் உணர முடியும். ராக்கெட்டுகள், மோட்டார்கள், ட்ரோன்கள் மற்றும் நகரத்திற்கு தேவையான பொருட்கள் செல்வதற்கான விநியோக வழிகளை துண்டிக்க அவர்கள் தங்களிடம் உள்ள அனைத்தையும் பயன்படுத்துகின்றார்கள் என்று செர்ஹி கூறுகின்றார். தொடர்ந்து அதிகரித்து வரும் இந்த மோதலில் மாறிவரும் தொழில்நுட்பத்தால் ஏற்படும் புதிய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் வீரர்களை விரைவாக தகவமைக்க வேண்டியிருக்கின்றது. அதிலும் சமீபத்திய அச்சுறுத்தல் ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்களிலிருந்து வருகின்றது. பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள கேபிள் ஒரு ட்ரோனின் அடிப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ளது. ஃபைபர் ஆப்டிக் கேபிள் விமானியிடம் இருக்கும் கண்ட்ரோலருடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. வீடியோ மற்றும் கட்டுப்பாட்டு சமிஞ்சை ரேடியோ அதிர்வெண்கள் மூலம் அல்லாமல் கேபிள் வழியாக மேற்கொள்ளப்படுகின்றது. இதன் பொருள் சிக்னலை முடக்க முடியாது என்பதால் அந்த ட்ரோனை செயலிழக்க செய்ய முடியாது என்று அறுபத்தெட்டு வயது ஜேகர் படைப்பிரிவின் ட்ரோன் பொறியியலாளர் மாடரேட்டர் என்ற அழைப்பு அடையாளத்தை கொண்ட சிப்பாய் ஒருவர் கூறுகின்றார். இந்த போரில் ட்ரோன்கள் பெருமளவில் பயன்படுத்த தொடங்கிய சமயத்தில் இரு தரப்பினரும் தங்கள் வாகனங்களில் எதிரிகளின் ட்ரோன்களை முழக்கக்கூடிய மின்னணு போர் அமைப்புகளை பொருத்தினர். ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்கள் பயன்படுத்த தொடங்கிய போது அந்த பாதுகாப்பும் முடிவுக்கு வந்துவிட்டது. ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்களை பயன்படுத்துவதில் தற்போது ரஷ்யா முன்னணியில் உள்ளது என்றால் உக்ரைன் அதன் பயன்பாட்டை அதிகரிக்க முயற்சிக்கின்றது. நாங்கள் ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்களை பரிசோதித்து பார்த்து கொண்டிருக்கும் போது ரஷ்யா அவற்றை பயன்படுத்த தொடங்கிவிட்டது. வழக்கமான ட்ரோன்களை விட உயரம் குறைவாக செல்ல வேண்டிய இடங்களில் இவற்றை பயன்படுத்தலாம். சொல்லப்போனால் வீடுகளுக்குள் நுழைந்து வீட்டிற்குள்ளும் தாக்குதல் நடத்தலாம் என்று அறுபத்தெட்டாவது ஜேகர் படைப்பிரிவின் ட்ரோன் பைலட் வெனியா கூறுகின்றார். கேபிள்களை வெட்ட கத்தரிக்கோலையும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாங்கள் வேடிக்கையாக பேச தொடங்கிவிட்டோம் என்று பீரங்கி வீரர் கூறியிருந்தார். ஃபைபர் ஆப்டிக் ட்ரோன்கள் மெதுவாக இயங்கும், மரங்களில் அதன் கேபிள்கள் சிக்கிக் கொள்ளலாம் என்பது போன்ற சில குறைபாடுகள் இருந்தால் தற்போது ரஷ்யா அவற்றை பரவலாக பயன்படுத்துகிறது. இதனால் உக்ரைன் வீரர்கள் தங்களின் நிலைகளுக்கு செல்வதும் இடம் மாறுவதும் கூட சிரமமாகிவிட்டது. ஒரு நிலைக்குள் நுழையும் போது உங்களை யாராவது பார்த்து கொண்டிருக்கின்றார்களா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தால் அது உங்கள் வாழ்க்கையின் இறுதியான நேரமாக இருக்கலாம் என்று ஐந்தாவது தாக்குதல் படைப்பிரிவின் உளவு பிரிவின் தலைமை சார்ஜென்ட் ஓல்ஸ் கூறுகின்றார். அதாவது வீரர்கள் தங்கள் நிலைகளிலேயே அதிக நேரம் செலவிட வேண்டியிருக்கின்றது என்பதையே இது உணர்த்துகின்றது. ஓல்ஷம் அவரது ஆட்களும் காலால் படையில் உள்ளனர். இவர்கள் உக்ரைன் படைப்பிரிவின் முன்வரிசையில் பணியாற்றுகின்றார்கள். தற்போதெல்லாம் பத்திரிகையாளர்கள் காலாட்படை வீரர்களிடம் பேசுவது அரிதாகிவிட்டது. ஏனென்றால் அங்கே செல்வது மிகவும் ஆபத்தானதாகிவிட்டது. தற்காலிக தளமாக மாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு கிராமப்புற வீட்டில் ஓல்ஸ் மற்றும் மேக்சிமை நாங்கள் சந்தித்தோம். பணியில் இல்லாத போது வீரர்கள் அங்குதான் ஓய்வெடுக்கின்றார்கள். அந்த நிலையில் நான் அதிகபட்சம் முப்பத்தோரு நாட்கள் இருந்திருக்கின்றேன். ஆனால் தொண்ணூறு மற்றும் நூற்றி இருபது நாட்கள் அங்கேயே கழித்தவர்களும் உண்டு. இந்த ட்ரோன்கள் வருவதற்கு முன்பு சுழற்சி அடிப்படையில் நாங்கள் மூன்று முதல் ஏழு நாட்கள் வரை மட்டுமே இருந்திருக்கின்றோம் என்று மேக்சிம் கூறுகின்றார். போர் என்பது இரத்தம், மரணம், ஈரமான சேறு மற்றும் தலை முதல் கால் வரை பரவும் குளிரென மாறிவிட்டது. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் கழிகிறது. மூன்று நாட்கள் தூங்காமல் ஒவ்வொரு நிமிடமும் விழிப்புடன் இருந்த சந்தர்ப்பமும் எனக்கு நினைவிருக்கின்றது. அப்போது ரஷ்யர்கள் அலையலையாக எங்களை நோக்கி வந்து கொண்டே இருந்தனர்.
நாங்கள் செய்யும் சிறிய ஒரு தவறு கூட எங்கள் மரணத்திற்கு காரணமாகும். ரஷ்யாவின் காலாட்படை அதன் தந்திரோபாயங்களை மாற்றியிருப்பதாக ஓல்ட்ஸ் கூறுகின்றார். முதலில் குழுக்களாக வந்து தாக்கிய அவர்கள் இப்போது சில சமயங்களில் ஓரிருவரை மட்டுமே அனுப்புகின்றார்கள். மோட்டார் சைக்கிள்களையும் சில சந்தர்ப்பங்களில் குவாட் பைக்குகளையும் பயன்படுத்துகின்றார்கள். இதன் பொருள் என்னவென்றால், போர் முனையில் இனிமேல் ஒரு புறத்தில் உக்ரைனியர்களையும் மறுபுறம் ரஷ்யர்களையும் கொண்ட பாரம்பரிய போர் முறை இருக்காது. சதுரங்க பலகையில் உள்ள கட்டங்கள் போன்று இருதரப்பின் நிலைகளும் பின்னி பிணைந்திருக்கலாம். ரஷ்யா அண்மையில் வெற்றிகளை பெற்றிருந்தாலும் போக்ரோவ்ஸ்க் அமைந்துள்ள டொனட்ஸ்க் பகுதி முழுவதையும் கைப்பற்றுவது துரிதமானதாகவோ அல்லது சுலபமானதாகவோ இருக்காது. உக்ரைன் மோசமாக பின்வாங்கியுள்ளது. சண்டையை தொடர வேண்டுமானால் அதற்கு ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். போர் நான்காவது கோடை காலத்திற்குள் நுழையும் போது மிகப்பெரிய ரஷ்ய இராணுவத்திற்கு எதிராக உக்ரைனின் குறைந்த அளவிலான வீரர்களின் எண்ணிக்கையும் அதற்கு பிரச்சனையாக இருக்கும். நாங்கள் சந்தித்த பெரும்பாலான வீரர்கள் போர் தொடங்கிய பிறகு இராணுவத்தில் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு சில மாத பயிற்சியே அளிக்கப்பட்டது. ஆனால் கடுமையான போருக்கு நடுவில் அனுபவத்திலேயே நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. இராணுவத்தில் சேர்வதற்கு முன்பு பானங்கள் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்தார் மாக்சிம். அவரது குடும்பத்தினர் அவரது வேலையை எப்படி சமாளிக்கின்றனர் என்று கேட்டேன். அதற்கு பதிலளித்த மாக்சிம், மிகவும் கடினமானது, இது மிகவும் கடினமானதுதான். என் குடும்பம் எனக்கு ஆதரவாக இருக்கின்றது. எனக்கு இரண்டு வயது மகன் இருக்கிறான். அவனை பார்க்க முடியவில்லை. அவனுக்கு வீடியோ கால் செய்கிறேன். இந்த சூழ்நிலையில் அதுதான் முடியும், பரவாயில்லை என்று கண்களில் நீர்மல்க சொல்கிறார். தனது நாட்டிற்காக போராடும் மேக்சிம் ஒரு சிப்பாய். ஆனால் அவர் தனது இரண்டு வயது மகனை அருகிலிருந்து கொஞ்ச முடியாத ஒரு தந்தையும் கூட. இப்படி பலதரப்பட்ட சோகமான சம்பவங்களும் அங்கு அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்ன எல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.